ஒரு பக்கம் ஒரு புதிய அணியை சேர்ப்போம் அப்படின்றதுக்காக பல பேர் இடத்துல பார்வதி அவங்க அணியில சேர்க்க முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏன் எதிர்பார்க்காத கெமிக்கிட்டே போய் மன்னிப்பு கேட்டிருக்காங்களா பார்த்துங்களேன், அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் ஆதிரை எஃப்ஜே மேல கொலகாண்டில் இருக்காங்க. அப்படி என்ன ஆச்சு அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆல்ரெடி கொஞ்ச நேரம் நிறைய தூங்கிட்டேன், அது லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சிடுங்க. ஓகே, ஸோ பாரு டைரக்டாக போயிட்டு பெட்ரூமில் கெமி கிட்ட பேசுகிறாங்க. நான் எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுவேன்ப்பா, எனக்கு ஹீட்டட் மூமெண்ட்டில் நான் அப்படி ஆயிட்டேன், இப்போ போக போக நீ யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டேன், அந்த டைமில் என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே இருந்தால் நான் பேசக்கூட மாட்டேன், பேசியிருக்கவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. உடனே என்ன சொல்கிறாங்க, வெளியே இப்பெல்லாம் நடக்கவா போகுது, அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இது வந்து நான் கேமாக பார்க்கணும், நான் ஒரு கேமுன்னு வந்துட்டா நான் அதில் டாஸ்க்குன்னு வந்துட்டா நான் பேய் மாதிரி ஆடுவேன், எனக்கு என்ன ஆகும்னே தெரியாது, பட் ஃப்ரீயாக விடுங்க பிரச்சனை இல்லை, நானும் அதனால தான் சைலண்ட் ஆகி கம்முன்னு விட்டேன், நீங்கள் அதுக்கப்புறம் இதுவாகன்னு நான் புரிஞ்சுக்கிட்டு தான் விட்டேன் அப்படின்றத ஒரு பக்கம் கெமி சொல்கிறாங்க. ஆனால் கரெக்டு தான், பட் நான் ஒரு பிளாக் லிஸ்ட்டில் போட்டு வச்சுருந்தேன், கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நிறைய லிஸ்ட் இருக்குது, அந்த லிஸ்ட்டில் ஒன்று வச்சுட்டு இருந்தேன், பட் இப்போ என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்ற மாதிரி கெமி சொல்லிடுறாங்க. ஓகே, அதெல்லாம் பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை, அது இனிஷியலாக 1 வீக்கில் யாரால புரிஞ்சிக்க முடியும், இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியும், அது கஷ்டமாக தான் இருக்கும், போக போக எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு நான் அப்படியே விட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உடனே பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, thank you so much, thank you giving me a tight slap, அன்னைக்கு நீ அந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்கு பண்ணலன்னா நான் ஒரு மாதிரி ஆயிருப்பேன், இதெல்லாம் ஆயிருப்பேன், ஸோ அதில் ஓகே தான் அப்படின்ற மாதிரி இவங்க சொன்ன உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, அதை என்ன பண்ண, ஸ்ட்ராங்காக இருங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஸ்ட்ராங்காக இருங்க, நிறைய பேர் பிரேக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்ம தாங்கி நிற்கிறது தான் நம்மளோட வேலை. பட் என்ன, அந்த தண்ணி டாஸ்கில் போய் தண்ணி வேஸ்டேஜ் இதெல்லாம் எடுத்து நம்ம ஊற்றிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம், அதெல்லாம் பிளான் பண்ணேன். ஆனால் நான் கம்முன்னு ஒன்று அட்டாக் பண்ணாமல் கம்முன்னு இருந்தாவே செகண்ட் பிளேஸ் எனக்கு கிடச்சிருக்கும், அதையாவது யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாம். கடைசியில் ஏன் பண்ண எதுக்கு பண்ணேன்னு எனக்கே தெரியாமல் நான் குழப்பத்தில் தான் இருந்தேன். அதை தாண்டி நானும் கேட்டேன், நானும் அதான் கேட்டேன், எங்கே நீ அப்படின்ற மாதிரி இங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு ஓகே பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் டிஃப்ரென்ஸ் ஒரு பாயிண்ட் செமையாக சொன்னாங்க கெமி, இதை பாருங்க, எனக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இதெல்லாம் வரும், சண்டை கூட வரும், ஆனால் ஒன்ஸ் அந்த ஆட்டத்தில் எவ்வளோ சண்டை இதெல்லாம் வந்தாலும் அந்த ஆட்டத்தோட லைனை கிராஸ் பண்ணி நான் வெளியே வந்துட்டோம்னா அதெல்லாம் மறந்துடுவேன், அதெல்லாம் ஃப்ரீயாக விட்டோம். அது ஆட்டத்தில் நடந்த சண்டை, இது வேறு அது வேறுன்ற ஒரு பிரித்து பார்க்கறத நான் பார்த்துக்கிட்டேன், அதை கரெக்டாக நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன் வினோத் அண்ணாவை கூட நான் நேற்று போய் சண்டை அதெல்லாம் நடந்துச்சு, ஒன்ஸ் அதை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் அதை பற்றி நான் பேசலையே, எதுவுமே சொல்லலையே, அப்படிதான் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதை அழகாக புரிஞ்சுட்டு இருந்தாங்க. உடனே பார்வதி கரெக்டு தான்மா, ஆனால் அப்படிலாம் இருந்தால் வந்து அது குடும்பம் மாதிரி இங்கே இருக்கிறதுக்கு வரல, நம்ம கேமை உண்டு நம்ம இது உண்டுன்னு விளையாட தானே வந்திருக்கோம் அப்படின்றத சொல்லிட்டு அடுத்து உன்னை வந்து பிளாக்கு அன்ஃப்ரெண்ட் அந்த 3 வச்சிருக்கேன், அதுல இருந்து இப்போ அன்ஃப்ரெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதை தாண்டி வந்து ஒரு பக்கம் சாரியும் கேட்டு அதை முடிச்சிடுறாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க இவங்க, கிமி நான் வந்து இங்கே ஃபேக்காக நடிக்க முடியாது, ஃபேக்காக நடித்தா நான் மாட்டிப்பேன், எனக்கு நிறைய மறதிகள் இருக்குது, அதனால தப்புனா தப்புங்கய்யா அப்படின்னு ஒத்துக்கிட்டு போயிடுவேன், ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக விடுன்ற மாதிரி அங்கே பேசி அதை சால்வ் ஆகி முடிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, வெளியே ஜெயிலில் வந்து ஆதிரை மற்றும் ஆரோராவை போட்டிருந்தாங்க. ஆதிரைக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு யாராவது வருவாங்கன்னு பார்த்தாங்க. குறிப்பாக எஃப்ஜே வருவாருன்னு பார்த்தா எஃப்ஜே வரவே இல்லை அந்த பக்கம். இன்னொரு பக்கம் அரோரா கம்பெனி வந்து நம்ம துஷார் வந்து கொடுத்துட்டே இருந்தாரு. ஒரு பக்கம் காண்டாயிடுச்சு ஆதிரை. கனி வரும்போது கேட்டாங்க, கனி ஏன் வரல, அவன் எஃப்ஜே வரமாட்டான், எதுக்கு வரமாட்டேங்கிறான் அப்படின்னு கேட்கும்போது, இல்லப்பா உள்ள பார்வதி டைனிங் டேபிள்ல பார்வதியும் கமருதீனும் பேசிட்டு இருக்காங்க, அவங்கள கிராஸ் பண்ணி வந்து பேசினா ஏதாவது தப்பா அவங்க வேற ஏதாவது சொல்லுவாங்கன்றதுக்காக எப்படியா சொல்றான், அவங்க பேசுறதுக்காக இவன் வரமாட்டானாமா, ஆ சரி சரி அப்படின்ற மாதிரி அங்கே காண்டாயிட்டாங்க ஒரு பக்கம் ஆதிரை. இன்னொரு பக்கம் நைட்டு சரியான மழை இல்லை, ஜெயிலுக்குள்ளேயே மழை அடிக்குது, சாரல் பிச்சுக்கிட்டு அடிக்குது போல, தூங்குறதுக்கு கூட இடம் இல்லாம போச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஏதோ சொல்லியிருப்பார் போல, ரெண்டு பேரும் வந்து வெளியே கார்டன் ஏரியாவில் இருக்கிற சோபால படுத்துக்கிட்டு அங்கே பெட்ஷீட்டை போத்தி சில அலப்பறைகள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க போல இருக்கு. இது ஒரு பக்கம். எஃப்ஜே கிட்ட திரும்பவும் ஆதிரையோட வேட்டைகள் ஆரம்பிக்கும், சண்டைகள் மோதும் அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து நம்ம பார்வதி இருக்காங்கல்ல, பார்வதி ஒரு புதிய கூட்டணி செய்வோமோ அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணிருக்காங்க. இதுல குறிப்பா அவங்களோட மெயின் டார்கெட் யாருன்னா விக்ரமும் பிரவீன்ராஜ் மற்றும் சபரி தான். மற்றவங்கெல்லாம் அவங்க வந்து டார்கெட் லிஸ்ட்ல இப்ப வைக்கல. அதுல குறிப்பா நம்ம ஒரு டீமை உருவாக்கணும், ஒரு அணியை உருவாக்கணும், குறிப்பா நம்ம 7 பேர் அவங்க 13 பேரை வச்சு செஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. 7 13 எப்படா 13 ஆச்சு? மொத்தமே 18 பேர், 7 பேர் 13 பேர் வச்சு செஞ்சிருக்குமே இடிக்குது. 7 11 தானே, அது கூட ஒழுங்கா தெரியலாம டைலாக்லாம் பேசுதுங்க. இது ஒண்ணு. இப்போ நம்ம 7 பேர் அப்படியே கரெக்டா ஒன்னா வச்சுக்கணும், இதெல்லாம் வச்சுக்கணும் போது அந்த 7 பேர் யாருன்னா சூப்பர் டிலக்ஸ் தான். அப்போ அந்த டீம்ல இருக்கிற ஆளுங்கள்லாம் நமக்கு சாதகமா இருக்கணுமே, அவங்க ஒன்னா வச்சுக்கணுமே அப்படின்னும் போது, டே அதுல வியனா மட்டும் தானே நமக்கு தேடுற கேஸா இருக்கும், வியனா தாண்டி வியனா சொன்னா புரிஞ்சுக்கிறா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறா, மற்றபடி யாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை, அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி இல்லை. ஸோ நம்ம ஒரு அணியை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு 8 பேர் கொண்ட அணியை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. பார்வதி, கமருதீன், வினோத், திவாகர், அரோரா, அப்சரா, கலை. அந்த 7வது நபர் வியானாவா இல்லை துஷாரான்றது தெரியல. இந்த 8 பேர் அணியை நம்ம சேர்ப்போம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்து அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கலான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரைட்ரா, அங்க பக்கம் கனி கேங்கன்னா இந்த பக்கம் பார்வதி கேங்கா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் நாமினேஷன்லாம் வந்து திவாகர் கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இவர் வினோத் வெளியே வந்து என்ன பண்ணிட்டாரு, இவங்க கிட்டே நாமினேஷன் இது பண்ணலாம் அது பண்ணலான்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. நாமினேஷன்லாம் நம்ம ஒரு கேம் விளையாடணும், நாமினேட் நம்ம ஆகக்கூடாது, அவங்க அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நம்ம பல இடங்கள்ல நமக்கு சாதகமா நம்ம பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணணுன்ற மாதிரி வினோத்தே வந்து இந்த ஒரு பக்கம் கேட்டாங்க. உள்ள திவாகர் கூட நாமினேஷன் டிஸ்கஷன் முடிச்சுட்டு வெளியே வந்து இந்த நாமினேஷன் இப்படிலாம் போது ஓ ஓட்டு நமக்குலாம் வரும் போல இருக்கு, ஸோ நம்மளும் ஒரு டீம் ஆகி ஓட்டெல்லாம் நம்ம பக்கம் வாங்கிக்கிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி எஸ்கேப் ஆகலான்ற மாதிரி ஒரு விஷயத்தை கானா வினோத் பிளான் பண்றாரு போல.
அதை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலான்ற மாதிரி பார்வதியும் கமருதீனும் வேலைகள் ஆரம்பிச்சிருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்றது தெரில. ஸோ அடுத்து வேக்கப் சாங் வரும் தான் நான் காத்துட்டு இருக்கேன். வந்த உடனே உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.